வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் எம் டி லூசியஸ். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஈஸ்டர் தாக்குதல் பிள்ளையான் விவகாரத்தில் புதிய திருப்பம், அதிரடியாக கைதான உளவுத்துறை அதிகாரி. கொழும்பில் துப்பாக்கியுடன் கைதான முன்னாள் புலி உறுப்பினர் வழங்கிய தகவல், அதிரடியாக மீட்கப்பட்ட எண்பத்து ஆறு கைக்குண்டுகள். பால் போத்தலுடன் மீட்கப்பட்ட குழந்தையின் எலும்புக்கூடு, பதற வைக்கும் செம்மணி மனித புதைக்குழி. காதலனுக்காக உயிரை தியாகம் செய்த பல்கலைக்கழக மாணவி தொடர்பில் மனதை உருக்கும் தகவல் வெளியானது. விடுதலை விருட்சத்திற்கு நீரினை வழங்குங்கள், யாழ்ப்பாணத்தில் ஆரம்பமான வாகன பவனி. அணுசக்தி திட்டத்தை நிறுத்த முடியாது, வேண்டுமென்றால் அமெரிக்கா பேச்சுவார்த்தை நடத்தட்டும் ஈரான். உங்கள் பொருளாதாரத்தை அழித்து விடுவோம், சீனா இந்தியாவை எச்சரித்த அமெரிக்கா.
உள்நாட்டு செய்திகள்.
உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல்கள் தொடர்பில் ஆரம்பிக்கப்பட்டுள்ள புதிய விசாரணைகளுக்கு அமைய மட்டக்களப்பு வலயத்தின் உளவுத்துறை பொறுப்பதிகாரியாக செயற்பட்ட போலீஸ் பரிசோதகர் எஸ் எஸ் சரத் சமந்த சிஐடியினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். நேற்று முன்தினம் இரவு அவரை சிஐடியினர் கைது செய்துள்ளனர். விசாரணைக்கு அழைக்கப்பட்டு வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்ட பின்னரே அவர் கைது செய்யப்பட்டதாக சிஐடியினர் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட போலீஸ் பரிசோதகர் தற்போது வான் எல போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றி வந்ததாக கூறிய சிஐடியினர் அவரை எழுபத்தி இரண்டு மணி நேர தடுப்பு காவலின் கீழ் வைத்து விசாரித்து வருவதாக குறிப்பிட்டனர். இதற்கு முன்னர் அரசு உளவு சேவையின் கிழக்கு மாகாணத்துக்கு உட்பட்டு கடமைகளை முன்னெடுத்த போலீஸ் சார்ஜன் ஜெஹில் பாஸ் கைது செய்யப்பட்ட நிலையில் அவரை விளக்கமறியலில் வைக்க கோட்டை நீதவான் நீதிமன்றால் உத்தரவிடப்பட்டுள்ளது. சிஐடியினர் கடந்த ஏப்ரல் மாதம் எட்டாம் திகதி இரவு அவரை கைது செய்திருந்த நிலையில் தடுப்பு காவலில் வைத்து விசாரித்த பின்னர் கடந்த வாரம் அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல்களுக்கு முன்னர் அதனுடன் தொடர்புபட்ட சம்பவமாக நடந்த வவுணதீவு போலீஸ் உத்தியோகத்தர்கள் இருவரின் கொலை தொடர்பில் விசாரணைகளை திசை திருப்ப நடவடிக்கை எடுத்தமை தொடர்பில் அந்த போலீஸ் சார்ஜன் கைது செய்யப்பட்ட நிலையில் அதே குற்றச்சாட்டின் கீழ் இப்போது போலீஸ் பரிசோதகர் சரத் சமந்தவும் கைது செய்யப்பட்டுள்ளார்.
வவுனியா நேரியகுளம் பகுதியில் வீடு ஒன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த பரல் ஒன்றில் நிலத்தின் கீழ் புதைக்கப்பட்ட எண்பத்து ஆறு கைக்குண்டுகளுடன் ஒருவர் வவுனியா மாவட்ட குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவால் கைது செய்யப்பட்டார். நேற்று முன்தினம் கொழும்பில் துப்பாக்கியுடன் கைது செய்யப்பட்ட முன்னாள் விடுதலை புலி போராளி எனப்படுபவர் வழங்கிய தகவலின் அடிப்படையில் கொழும்பிலிருந்து வருகை தந்த புலனாய்வுத்துறை அதிகாரிகளோடு வவுனியா மாவட்ட குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு போலீசாரும் இணைந்து செட்டிக்குளம், துட்டுவாகை மற்றும் நேரியகுளம் பகுதிகளில் உள்ள இரு வீடுகளில் சோதனைகளை மேற்கொண்டனர். இதன்போது நேரியகுளத்தில் வீடு ஒன்றின் அருகாமையில் பிளாஸ்டிக் பரல் ஒன்றினுள் எண்பத்து ஆறு கைக்குண்டுகள், டி ஐம்பத்து ஆறு ரக துப்பாக்கிக்கான ரவைகள், கைத்துப்பாக்கிக்கான மூன்று ரவைகள், ஐயாயிரத்து அறுநூறு போதை மாத்திரைகள், பத்து கிராம் ஐஸ் போதை பொருள் என்பன நிலத்தின் கீழ் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த நிலையில் மீட்கப்பட்டன. இதனை அடிப்படையாக கொண்டு அந்த வீட்டின் உரிமையாளர் கைது செய்யப்பட்டு செட்டிக்குளம் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த தேடுதல் நடவடிக்கையின் போது வவுனியா குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவின் பொறுப்பதிகாரி சிரேஷ்ட போலீஸ் பரிசோதகர் ஜெயதிலக தலைமையில் போலீஸ் பரிசோதகர் ராஜபக்ஷ மற்றும் ராஜகுரு, போலீஸ் அதிகாரிகளான ரன்வேல, ரூபசிங்க, பாலசூரிய, சனுஷ், கேரத், சனத் பண்டார, திசாநாயக ஆகியோர் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். இதே நேரம் விடுதலை புலிகள் இயக்கத்தில் இருந்து பின்னர் இராணுவத்தினரால் புனர்வாழ்வளிக்கப்பட்ட ரமேஷ் என்பவர் நேற்று முன்தினம் கொழும்பில் துப்பாக்கியுடன் கைது செய்யப்பட்டார். கிரிபத்கொடை புதிய வீதியில் வைத்து பேலியகொடை போலீசார் சந்தேகத்தின் பேரில் அவரை கைது செய்தனர். அவரிடமிருந்து டி ஐம்பத்து ஆறு ரக துப்பாக்கி ஒன்று கைப்பற்றப்பட்டுள்ளது. குற்ற செயல் ஒன்றை மேற்கொள்ளும் நோக்குடன் அவர் இந்த துப்பாக்கியை தம் வசம் வைத்திருந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சிவப்பு நிற கார் ஒன்றில் வந்தவர்கள் அவரிடம் துப்பாக்கியை கையளித்து தங்களிடமிருந்து தகவல் வரும் வரை ஹோட்டல் அறையில் தங்கியிருக்குமாறு கூறி சென்றுள்ளனர். இதற்கிடையில் போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து அவர் கைது செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியிலுள்ள இரண்டு மனித புதைக்குழிகளில் இருந்தும் நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை சிறு குழந்தையினுடையது என சந்தேகிக்கப்படும் எலும்புக்கூட்டு தொகுதி உட்பட எட்டு மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் குழந்தைகள் பாலருந்தும் போத்தல் உள்ளிட்ட ஆடைகளை ஒத்த துணிகள் என்பன அடையாளம் காணப்பட்டுள்ளன. செம்மணி பகுதியில் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் ஒன்று மற்றும் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் இரண்டு என நீதிமன்றினால் அடையாளப்படுத்தப்பட்ட மனித புதைக்குழிகளில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இரண்டாம் கட்ட பணிகளுக்காக நாற்பத்தி ஐந்து நாட்கள் நீதிமன்றினால் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது இரண்டாம் பகுதி அகழ்வு பணிகள் நேற்றைய தினம் பதினேழாவது நாளாக முன்னெடுக்கப்பட்டன. இதன்போது இரண்டு மனித புதைக்குழிகளில் இருந்தும் சிறு குழந்தையினுடையது என சந்தேகிக்கப்படும் எலும்புக்கூட்டு தொகுதியுடன் எட்டு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. நேற்று முன்தினம் திங்கட்கிழமை அடையாளம் காணப்பட்ட ஏழு மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் மற்றும் நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை அடையாளம் காணப்பட்ட எட்டு மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் ஆகிய பதினைந்து எலும்புக்கூட்டு தொகுதிகளும் அதனுடன் அடையாளம் காணப்பட்டுள்ள பால் போத்தல், ஆடையை ஒத்த துணிகள் என்பவற்றை இன்றைய தினம் புதன்கிழமை அகழ்ந்து எடுக்கும் பணிகள் முன்னெடுக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதேவேளை செம்மணி மனித புதைக்குழியில் அகழ்வு பணிகள் இதுவரையில் கட்டம் கட்டமாக இருபத்தி ஆறு நாட்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதன்போது அறுபத்து ஐந்து எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ள நிலையில் கடந்த இரு தினங்களில் பதினைந்து எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. பதுளை மகியங்கனை போலீஸ் பிரிவில் உள்ள வியன்னா கால்வாயில் தவறி விழுந்த காதலனை காப்பாற்றிய போது உயிரிழந்த காதலி பட்டமளிப்பு விழாவுக்காக தயாராக இருந்ததாக அவரின் உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். பட்டமளிப்பு விழாவுக்கு தேவையான ஆடைகளை பெறுவதற்கு காதலனுடன் சென்ற போதே இந்த துயர சம்பவம் இடம்பெற்றுள்ளதாகவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். காதலனை காப்பாற்ற முற்பட்ட போது காதலி கால்வாயில் தவறி விழுந்ததை அங்கிருந்த உயிர்காப்பாளர்கள் பெரிய அளவில் அவதானிக்கவில்லை. இளைஞனை காப்பாற்றியவர்களுக்கு எங்கள் மகள் குறித்து அவதானம் இருக்கவில்லை என பெற்றோர் தெரிவித்துள்ளனர். சுமார் பதினெட்டு மணி நேரத்தின் பின்னர் மகளின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டது. மூன்று மகன்கள் உள்ள குடும்பத்தில் ஒரே மகளான அவர் ரஜரட்ட பல்கலைக்கழகத்தில் கணினி பிரிவில் கற்று வந்துள்ளார். அன்றைய தினம் பல்கலைக்கழகத்திற்கு சென்று பட்டமளிப்பு விழாவிற்கான தகவல்களை வழங்கிவிட்டு அதற்கான ஆடைகளை பெற்றுக்கொண்டு திரும்பும் போது இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதென உயிரிழந்த பெண்ணின் தந்தை தெரிவித்துள்ளார்.
தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தும் வகையில் தாயகத்தின் எட்டு மாவட்டங்களிலும் நடப்படவுள்ள விடுதலை விருட்சத்திற்கான நீர் சேகரிக்கும் வாகன பவனி யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் ஏற்பாட்டில் தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தும் வகையிலான அணிதிரள் நிகழ்வு நாளை வியாழக்கிழமை மற்றும் நாளை மறுதினம் வெள்ளிக்கிழமை ஆகிய இரு தினங்களும் நல்லூர் கிட்டு பூங்காவில் நடைபெறவுள்ளது. அந்த நிகழ்வின் முக்கிய அங்கமாக விடுதலை விருட்சம் நடப்படவுள்ளது. அந்த விடுதலை விருட்சத்திற்கு நீர் சேகரிப்பு தாயக பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. எனவே தன்னார்வலர்கள் மற்றும் பொது அமைப்புகள் உங்கள் பிரதேசங்களில் விடுதலை விருட்சத்திற்கான நீரினை சேகரித்து கிட்டு பூங்காவில் இடம்பெறும் விடுதலை நிகழ்வில் கையளிக்க முடியும். மேலும் உங்கள் பிரதேசத்துக்கு வரும் நீர் சேகரிக்கும் வாகனத்திலும் தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலையை முன்னிறுத்தி ஒரு குவளை நீரை நீங்களும் வழங்க முடியும் என குரல் அற்றவர்களின் குரல் அமைப்பினர் தெரிவித்திருக்கின்றனர்.
குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் ஏற்பாட்டிலே தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலை நோக்கிய பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த விதத்திலே ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்ட விடுதலை விருட்சம் என்கின்ற தமிழ் அரசியல் கைதிகளுக்கான விடுதலையை நோக்கியும் இனத்தினுடைய விடுதலையை நோக்கியுமான அந்த பயணம் இன்று விடுதலை விருட்சத்துக்கு விடுதலை நீர் வழங்கி அனைவரும் பேராதரவு கொடுத்து அந்த விடுதலை மரத்தை வளர்த்தெடுக்க வேண்டும். விடுதலைக்காக நாங்கள் அனைவரும் எங்களை அர்ப்பணிக்கும் பொழுதுதான் அது சாத்தியமாகும். தமிழ் அரசியல் கைதிகளுடைய விடுதலையாக இருக்கட்டும், தமிழ் இனத்தினுடைய விடுதலையாக இருக்கட்டும், இவற்றுக்காக நாங்கள் எங்களை அர்ப்பணிக்கிறோம் என்பதை ஒரு அடையாளமாக இந்த விடுதலை விருட்சம் எட்டு மாவட்டங்களிலும், தாயகத்தினுடைய எட்டு மாவட்டங்களிலும் நாட்டப்பட இருக்கிறது. அந்த விடுதலை விருட்சங்களுக்கு நீர் ஊற்றி அவற்றை வளர்க்க வேண்டிய ஒரு அடிப்படை உணர்வை இந்த விடுதலை நீர் வழங்குதல் எடுத்து காட்ட இருக்கிறது. இப்பொழுது எதிர்வரும் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் திகதிகளிலே கிட்டு பூங்காவிலே நடைபெற இருக்கின்ற இந்த விடுதலை நோக்கிய போராட்டத்திலே அனைத்து உணர்வுகளும் கலந்து கொள்ளும் விதத்திலும் இன்றும் நாளை மற்றும் நாளை மறுதினம் ஆகிய தினங்களிலே இங்கே இருக்கின்ற இந்த ஊர்தி ஒவ்வொரு பிரதேசங்களாக வலம் பெற இருக்கிறது. அந்த ஊர்திக்கு அந்தந்த பிரதேசத்திலே இருக்கின்ற மக்கள் வந்து பேராதரவு கொடுத்து நீங்கள் விடுதலை நீரை இங்கே வளர் வழங்கி அந்த விடுதலை நீர் சேகரிக்கப்பட்டு தாயகத்தினுடைய எட்டு மாவட்டங்களிலும் நாட்டப்படுகின்ற விடுதலை விருட்சங்களுக்கு வழங்கப்பட இருக்கிறது. ஆகவே தமிழர்களாக நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து எமது உறவுகளுடைய விடுதலைக்காகவும் இனத்தினுடைய தேசத்தினுடைய விடுதலைக்காகவும் ஒன்றுபடுவதற்கான முயற்சியை குரலற்றவர்களின் குரல் அமைப்பு ஏற்படுத்தி இருக்கிறது. ஆகவே எமது உறவுகள் பெருமளவிலே திரண்டு இதற்கு ஆதரவு செய்ய வேண்டும். விடுதலை விருட்சத்துக்கு விடுதலை நீரை வழங்கி ஆதரவு செய்ய வேண்டும். எதிர்வரும் இருபத்தி நான்காம் இருபத்தி ஐந்தாம் திகதிகளிலே கிட்டு பூங்காவுக்கு நீங்கள் வருவதனூடாக அங்கு ஒரு பெரிய மக்கள் எழுச்சியை ஏற்படுத்துவதனூடாக எமது தமிழ் அரசியல் கைதிகளுடைய விடுதலையை மிக விரைவில் நாங்கள் சாத்தியமாகி தொடர்ந்து இனத்தினுடைய விடுதலை நோக்கி நாங்கள் அனைவரும் பயணிக்க வேண்டும் என்று பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை மக்கள் பேரெழுச்சி இயக்கத்தின் சார்பிலே தமது முழுமையான ஆதரவை தெரிவித்து அறைகூவல் விடுக்கின்றோம்.
மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடமேல் மாகாணத்தில் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் மத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு ஐம்பத்து ஐந்து தொடக்கம் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் அவ்வப்போது மணிக்கு நாற்பது தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். பலத்த காற்றினால் ஏற்படும் ஆபத்துகளை குறைக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
வெளிநாட்டு செய்திகள்.
ஈரான் அணுசக்தி ஆய்வுகளில் ஈடுபடுவதற்கு எதிராக அமெரிக்கா தடை விதித்துள்ள நிலையில் தங்கள் அணுசக்தி திட்டத்தை நிறுத்த முடியாது என ஈரான் தெரிவித்துள்ளது. ஈரான் அணுசக்தி ஆய்வுகளில் அண்மை காலமாக ஈடுபட்டு வந்த நிலையில் அதை அமெரிக்கா கடுமையாக கண்டித்தது. ஈரான் அணுசக்தி சோதனைகளில் ஈடுபடுவதை எதிர்த்து அமெரிக்க ராணுவத்தின் விமானங்கள் ஈரானின் அணுசக்தி மையங்கள் மீது குண்டு வீசி தாக்குதல் நடத்தின. மேலும் ஈரான் மீண்டும் அணுசக்தி ஆய்வுகளில் ஈடுபட்டால் மீண்டும் தாக்குவோம் என அமெரிக்கா எச்சரித்தது. இந்நிலையில் இது தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள ஈரான் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி,
அணுசக்தி தளங்கள் மீது அமெரிக்கா நடத்திய தாக்குதலால் அணுசக்தி திட்டம் தற்போது தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. ஆனால் அணுசக்தி செறிவூட்டலை நாங்கள் கைவிட மாட்டோம். இது எங்கள் சொந்த விஞ்ஞானிகளின் சாதனை மாத்திரமல்லாமல் எங்கள் தேசத்தின் பெருமைக்குரிய விடயமாகும். அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கிறோம். ஆனால் அது நேரடி பேச்சுவார்த்தையாக இருக்காது. எங்கள் அணுசக்தி திட்டத்திற்கு பேச்சுவார்த்தை மூலமாக தீர்வு காண முயல்வோம். ஈரானின் அணுசக்தி திட்டம் அமைதியானது. ஈரான் ஒருபோதும் அணு ஆயுதங்களை தயாரிக்காது. ஆனால் அதற்கு ஈடாக அமெரிக்கா தங்கள் தடையை நீக்கிக் கொள்ளும் என எதிர்பார்க்கிறோம் என கூறியுள்ளார்.
வெளிநாட்டு செய்திகள்.
ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்கும் சீனா, இந்தியா மற்றும் பிரேசில் போன்ற நாடுகளுக்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நூறு சதவீதம் வரி விதிக்க உள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. யுக்ரைன் மீது போர் நடத்தி வருவதால் ரஷ்யா மீது அமெரிக்கா உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகளின் பொருளாதார தடை நடைமுறையில் உள்ளது. இருப்பினும் இந்தியா, சீனா மற்றும் பிரேசில் உள்ளிட்ட நாடுகள் ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்கி வருகின்றன. இந்த வர்த்தகத்தின் மூலம் கிடைக்கும் பணத்தை கொண்டு ரஷ்யா போரை நீட்டித்து வருவதாக ட்ரம்ப் குற்றம் சாட்டி வருகின்றார். இந்த நிலையில் ட்ரம்ப் தலைமையிலான அமைச்சரவையில் உள்ள பாராளுமன்ற உறுப்பினர் லின்சி கிரேயம் புதிய மிரட்டல் ஒன்றை விடுத்துள்ளார். இது தொடர்பில் கருத்து தெரிவித்துள்ள அவர், ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்கும் சீனா, இந்தியா மற்றும் பிரேசில் போன்ற நாடுகளுக்கு ட்ரம்ப் நூறு சதவீதம் வரி விதிக்க உள்ளார். இந்தியா, சீனா மற்றும் பிரேசில் போன்ற நாடுகளுக்கு நான் கூறுவது என்னவென்றால், நீங்கள் தொடர்ந்து ரஷ்யாவிடமிருந்து மலிவு விலையில் கச்சா எண்ணெய் வாங்கி யுக்ரைன் போர் நீடிக்க அனுமதித்தால் உங்கள் பொருளாதாரத்தை நாங்கள் அழித்து விடுவோம் என அவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.